Hi viewers, welcome to Adirai Star YouTube channel. நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டை ஒரு விசிட் செய்யலான்னு ஆசைப்பட்டு அங்கே போனோம். அங்கே என்னண்டா ஒரு பிரம்மாண்டமான மீன். நம்ம ஊர் மீனவர் வலையில் மிகவும் பிரம்மாண்டமான பால்சுறா மீன் பிடிபட்டதை கொண்டு வந்து காட்டினாங்க. இந்த மீனை பார்த்த உடனே நம்ம மீன் வியாபாரம் செய்யும் நண்பர்களிடம் இது எத்தனை கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இது சுமார் 75 கிலோக்கு மேலே இருக்கும், இது பால்சுறா. இந்த மீனில் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறதுனால மீன் சாப்பிடக்கூடிய நிறைய பேர் இந்த மீனை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மீனுடைய விலையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த மீன் சராசரி ஒரு கிலோ 200லிருந்து 300 ரூபாய்க்கே கிடைக்கும். இந்த மீனை சாப்பிட்றதுனால குழந்தை பெற்றவங்களுக்கு தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கும். இந்த மீனில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம், DHA சத்துக்கள் நிறைந்திருப்பதனால அதிக பேர் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மீனை ஃப்ரெஷ்ஷாகவும் சமைத்து சாப்பிட்ருவாங்க. இன்னும் இதை கருவாடாக சாப்பிட்றவங்க அதிக பேர் இருக்கிறாங்க. இந்த மீனை ஃப்ரெஷ்ஷாகவும் கருவாடாக உலர்த்தியும் குழந்தை பெற்ற தாய்மார்கள் அதிக பேர் தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்க வேண்டும் என்றே சாப்பிட்டு வருகிறார்கள். இப்போ பார்க்குற மீன் தான் விலாங்கு மீன். இது பாம்பு போல் இருக்கும். இதுவும் அதிகமான மருத்துவ குணங்கள் நிறைந்தது. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.